ியில் முன்னாள் முப்படை வீரர் மற்றும் துணைப்படை நல சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற கார்கில் போர் வெற்றி விழாவில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் உள்ளிட்ட பலர் பங்கேற்பு கிருஷ்ணகிரி மாவட்ட முப்படை வீரர் மற்றும் துணைப்படை நல சங்கத்தின் சார்பில் கார்கில் போர் வெற்றி வெள்ளி விழா நடைபெற்றது கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் நடைபெற்ற இந்த விழாவில் துணை ராணுவ படையினர் மற்றும் கிருஷ்ணகிரி சிஆர்பிஎஃப் கமோட் வீரர்களும் மட்டுமின்றி முன்னாள் ராணுவ வீரர்களும் கலந்து கொண்டு கார்கில் போரில் வீர மரணம் வீரர்களுக்கு நினைவு அஞ்சலி செலுத்தப்பட்டது மேலும் இந்த விழாவில் கார்கில் போரில் வீர வாரிசுதாரர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளும் வெகு விமர்சையாக நடைபெற்றது மேலும் இந்த கார்கில் வெற்றி விழாவிற்கு காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சரையு உள்ளிட்ட ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்கள் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க